கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் யோபு 13ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். உதாரணத்திற்கு பார்க்கும்போது, நம் வாழ்வில் துன்பங்கள் வியாதிகள் வரும்போது, துக்கத்தால் நம் தலையானை நனைந்து கண்ணீர் விட்டு கதறும் போதும், எந்த வழியும் தெரியாமல் தத்தளிக்கும் போதும் நமக்காக ஜெபிக்க வருகிறவர்கள் யோபை எடுத்துக்காட்டாக காட்டி ஜெபித்திருப்பதை நாம் சொல்ல முடியும். நமது உறவினர்களோ நண்பர்களோ இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் இருக்கும் மற்றவர்களுக்காக நாம் ஜெபிக்கும் போது யோபை நாமும் எடுத்துக்காட்டி ஆறுதல் கூறியிருக்கிறோம். யோபின் பொறுமையும் தேவனுடைய ஆச்சரியமான கிரியைகளும் சத்ருவின் போராட்டத்தை குறித்தும் நாம் யோபின் புத்தகத்தில் வாசிக்கும் போது நமக்கு அது அநேக உண்மைகளை எடுத்து காட்டுகிறது. அவை நம் வாழ்விற்கு பிரயோஜனமாயிருக்கும். யோபு புத்தகம் வேதாகமத்தின் மைய பகுதியில் இருந்தாலும் வேதாகம நூல்களிலே மிகவும் பழமையான புத்தகமாகும். யோபு ஆண்டவரை தொழுது கொள்ளும் விதம் ஆபிரகாம் காலத்தை சேர்ந்ததாக உள்ளது. ஆகவே இவர் ஆபிரகாமிற்கும் மோசேயின் காலத்திற்கும் இடையில் வாழ்ந்திருக்கலாம் என வேத வல்லுநர்கள் கூறுகின்றனர். மிகவும் நீதிமானாகிய ஒரு மனிதன் அனுபவிக்கும் மிக கடினமான வேதனைகள் தான் இந்த நூலின் மைய கருத்தாகும். தேவன் நமக்கு உபத்திரவத்தை அனுப்புவதன் நோக்கம் நம்மை நொறுக்குவதற்கல்ல, நம்மை ஊன்ற கட்டவும், நம்மை கீழே தள்ளுவதற்கல்ல, நம்மை உயர்த்துவதற்குமே என்ற உண்மையை கூறுவதாக யோபு புத்தகம் காணப்படுகிறது. நமது வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு சம்பவத்திற்கும் ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் ஏன் என்று தேவனிடம் கேட்பது முறையல்ல என்பதையும், தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவர், அதிகாரமுடையவர், அவர் செய்ய நினைத்ததை யாராலும் தடை செய்ய முடியாது என்பதும் இந்த புத்தகத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ளும் சத்தியமாகும். யோபின் வாழ்விலிருந்து நாம் முதலாவது கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், யோபுக்கு வந்த உபத்திரவங்கள் துன்பங்களுக்கு காரணம் யோபுக்கு தெரியாது. ஆனால் ஆவியானவர் தேவனுக்கும் சாத்தானுக்கும் இடையில் நடந்த உரையாடலை நமக்கு எழுதி வைத்துள்ளார். யோபுவோ அதை அறியவில்லை. தேவன் கடைசி வரை அதை அவருக்கு தெரிவிக்கவும் இல்லை. ஆனால் நமது ஒவ்வொரு துன்பங்களுக்கும் காரணத்தை எல்லா நேரங்களிலும் தேவன் நமக்கு தெரிவிப்பதில்லை. அதை அறிந்து கொள்ள வேண்டிய அவசியமும் நமக்கு இல்லை. தான் நீதிமானா இருந்தும் தனக்கு வந்த துன்பங்களுக்கு காரணம் என்ன என்று தெரியாதிருந்தும் தன் நாவினால் பதறி எந்த வார்த்தைகளையும் பேசி தேவனை தூஷியாமல் தன்னை காத்து கொண்டார் யோபு. இவரை போல நம் பாடுகளில் பொறுமையாயிருக்க கற்றுக்கொள்வோம். இரண்டாவதாக, யோபின் நண்பர்கள் அவரை உண்மையாய் நேசித்தவர்கள் தான். அவர்களுக்கு இருந்த ஒரு குறை, தேவனை பற்றியும் அவரது வழிகளை பற்றியும் அவர்களுக்கு இருந்த அறிவு குறைவே ஆகும். அக்குறைவின் நிமித்தமாக யோபின் பாடுகளின் காரணம் அறியாதவர்களாய் யோபின் மேலே எல்லா குற்றத்தையும் சுமத்தி அவரை காயப்படுத்தினார்கள். இதில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம், நம்மோடு இருக்கும் நண்பர்கள், விசுவாசிகள், உறவினர்கள் யாருக்காவது வியாதிகள், போராட்டங்கள் வரும்போது இவர் என்ன பாவம் செய்தாரோ அதனால் தான் இதை அனுபவிக்கிறார் என்று நினைக்கவோ குற்றப்படுத்தவோ கூடாது. ஒரு முறை ஒருவர் வியாதியா இருந்தபோது அவரை பார்க்க வந்த ஒரு நண்பர், இவர் என்ன பாவம் செய்திருந்தாலும் சரி, அதை உணர்ந்து மனம் திரும்ப கிருபை செய்யும் என்று ஜெபித்தார். அதை கேட்டபோது அவருடைய உள்ளம் உடைந்து போனது. ஏற்கனவே வியாதியின் பிடியில் தவித்த அவருக்கு அவருடைய ஜெபம் இன்னும் சோகத்தையும் தவிப்பையும் கொடுத்தது. அதே சமயம் இன்னொரு நண்பர் வந்து ஜெபித்த போது, கர்த்தாவே, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், ஆனால் கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பீர் என்று வசனம் சொல்லுகிறது. இவருக்கு விடுதலை தாரும், சுகத்தை தாரும், திரும்ப உமக்காக எழும்பி நிற்க கிருபை தாரும் என்று ஜெபித்தார். அந்த நேரத்தில் அந்த ஜெபம் அவருக்கு மிகுந்த ஆறுதலை கொடுத்தது. அவர் நீதிமான் என்று சொல்ல வரவில்லை. ஆனால் துன்பத்திலும் பாடுகளின் மத்தியிலும் இருக்கிறவர்களுக்கு ஆறுதலை கொடுக்கும் வார்த்தைகளை பேசி ஜெபிக்க வேண்டுமே தவிர யோபின் நண்பர்களைப் போல அவர்கள் மேல் குற்றத்தை சுமத்தி புண்படுத்தக்கூடாது. அந்த வியாதியோ பாடுகளோ எதனால் வந்தது என்று தேவன் மாத்திரமே அறிவார். ஆகவே நாம் நம் வார்த்தைகளிலே கவனமாக இருக்க வேண்டும். ஒருவேளை அவருடைய பாவத்தின் நிமித்தம் துன்பம் வந்திருக்கலாம். அவர்கள் தேவனோடு ஒப்புரவாகிக் கொள்ளட்டும். நாம் அவர்களை குற்றப்படுத்த வேதம் நம்மை அனுமதிக்கிறதில்லை. பிரியமானவர்களே, சில நேரங்களில் நமது வாழ்வில் வரும் பாடுகளின் காரணத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடிவதில்லை. ஆனால் உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்ன இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கும்போது எந்த உபத்திரவத்தையும் நாம் துணிவோடு எதிர்கொள்ள முடியும். உலகத்தை ஜெயித்த நம் இயேசு நமக்கு விடுதலை தருவார். பாடுகள், பிரயாசங்கள் எது நிமித்தம் தேவன் நமக்கு அனுமதித்திருந்தாலும் நாம் அவருக்கு உண்மையாக இருக்கும்போது அவற்றில் நின்று நம்மை விடுவித்து காத்துக்கொள்ள அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, யோபின் சரித்திரத்திலிருந்து நீர் கற்றுக் கொடுத்த பாடங்களுக்காக உமக்கு நன்றி. என்ன துன்பங்கள் வந்தாலும் நாங்கள் முறுமுறுக்காமல் உமது சித்தம் இல்லாமல் எதுவும் நடக்காது என்பதை உணர்ந்து வாழ கிருபை செய்யும். மற்றவர்களை குற்றவாளிகளாக தீர்க்காதபடி கர்த்தருடைய அன்பை மற்றவர்களுக்கு எடுத்து காட்டி அவர்களுக்காக ஜெபிக்க கிருபை தாரும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. May God bless you all. Amen.